பாரிய விசா மோசடியை அம்பலப்படுத்திய இளைஞன் அவருக்கு நெருக்கடி கொடுத்தால் மோசமான விளைவு ஏற்படும், விஜித ஹேரத் எச்சரிக்கை என்பதாகவும் தினக்குரல் பத்திரிகை ஒரு செய்தியை கொண்டு வருகிறது. விசா விநியோகத்தில் இடம்பெறவிருந்த பாரிய மோசடியை தனியொருவனாக இளைஞர் ஒருவர் அம்பலப்படுத்தியுள்ளார். எனவே தவறுகளை அரசு திருத்திக் கொள்ள வேண்டும். அதனை விடுத்து அந்த இளைஞனுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்தினால் அரசு மீண்டும் பாரிய நெருக்கடிகளுக்கு முகங்கொடுக்க நேரிடும் என்று விஜித ஹேரத் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். குறித்த இளைஞன் இப்பொழுது விசாரணைகளுக்காக அழைக்கப்பட இருக்கிறார் அவர் தெரிவித்த கருத்து குறித்து. எனவே இந்த நிலையிலேயே விஜித ஹேரத்தினால் இவ்வாறு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி அவர் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் பேசும்போது வெளிநாட்டவர்களுக்கான விசா விநியோகத்தில் இடம்பெறவிருந்த பாரிய மோசடி இளைஞர் ஒருவர் தனியொருவராக வெளிப்படுத்தியிருக்கிறார். அரசியலமைப்பினால் வழங்கப்பட்டுள்ள பேச்சுரிமையை அந்த இளைஞர் பயன்படுத்தி இருக்கிறார். இந்த இளைஞர் குறிப்பிட்ட விடயங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி அது தொடர்பில் மக்கள் அவதானம் செலுத்தியதன் பின்னரே அமைச்சரவை பழைய முறையில் விசாவை விநியோகிக்கலாம் என்பது தொடர்பில் ஆராய்ந்து வருகிறது. எனவே அரசாங்கம் தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். அதனை விடுத்து அந்த இளைஞருக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டால் சட்டத்தரணிகளும் நாட்டு மக்களும் அந்த இளைஞருக்கு சார்பாக செயற்படுவார்கள். அரசுக்கு எதிராக மீண்டும் ஒன்றிணைவார்கள். அரசு மீண்டும் பாரிய நெருக்கடிகளுக்கு முகங்கொடுக்க நேரிடும் என்பதாக விஜித ஹேரத் ஒரு எச்சரிக்கையினை இவ்வாறு விடுத்திருப்பதையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவருடைய எச்சரிக்கை அவ்வாறு இருக்க, இது நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் எதிர்த்தரப்பிலே இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் தெரிவித்த கருத்தாக அமைகிறது. இதே சந்தர்ப்பத்தில் மற்றொரு தகவலை நாங்கள் மௌபிம பத்திரிகையில் இவ்வாறு அவதானிக்கலாம். இதில் கட்டுநாயக்க குவன் தொட்டே சித்திய வென விதிகட்டதன் மவாபானவா என்பதாக இதனோடு சம்பந்தப்பட்டதாக சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிற அமைச்சர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரானல்ஸ் குறிப்பிடுகிற விடயம், இந்த இளைஞரின் பின்னால் யார் இருக்கிறார்கள், இவருக்கு பின்னால் இருக்கிற அரசியல் கட்சி என்ன என்பது தொடர்பில் தகவல்கள் தனக்கு தெரியும் என்பதாகவும் அவரால் இவ்வாறான ஒரு விடயம் கூறப்பட்டிருப்பதையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.